ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நான் ப்ரம்மம், I am that. Sri Nisargadatta Maharaj. ஆரம்பம் இல்லாதது எப்போதும் ஆரம்பிக்கும். கேட்பவர், முன்பு ஒரு நாள் நான் துரத்தல் அனுபவித்தல் யோகம் போகம் என்னும் இரு வழிகளை பற்றி கேட்டேன். பார்க்கின்ற போது இரண்டிற்கும் பெரிய வித்தியாசம் இல்லை போல் தெரிகிறது. யோகி அனுபவிப்பதை துறக்கிறார், போகி துறப்பதற்காக அனுபவிக்கிறார். யோகி முதலில் துறக்கிறார், போகி முதலில் அனுபவிக்கிறார். மகாராஜ், அதனால் என்ன? யோகியை அவருடைய யோகத்திலும் போகியை அவருடைய போகத்திலும் விட்டுவிடு. கேட்பவர், போக மார்க்கம் மேலானதாக தெரிகிறது. யோகி மரத்திலிருந்து முத்துவதற்கு முன்பே பறித்து கூடையில் வைக்கோலின் மேல் வைக்கப்பட்டிருக்கும் மாம்பழத்தை போன்று தெரிகிறார். காற்று இல்லாமலும் அதிக சூட்டினாலும் அது பழுத்துவிடும். ஆனால் உண்மையான மணமும் ருசியும் இருக்காது. மரத்திலேயே விடப்பட்ட மாம்பழம் அளவிலும் நிறத்திலும் சுவையிலும் முழுதாக வளரும், எல்லா வகையிலும் மகிழ்ச்சியாக. ஆனாலும் யோக மார்க்கம் எல்லா பாராட்டுதல்களையும் போக மார்க்கம் எல்லா வசைகளையும் பெறுகின்றன. என்னை பொறுத்தவரையில் இரண்டில் போக வழியே மேலானது ஆக தெரிகிறது. மகாராஜ், எது அவ்வாறு உன்னை சொல்ல செய்கிறது? கேட்பவர், நான் யோகிகளையும் அவர்களின் மிகப்பெரிய முயற்சிகளையும் கவனித்திருக்கிறேன். அவர்கள் மெய்ஞானம் அடைந்தாலும் கூட அதில் சிறிது கசப்பும் துவர்ப்பும் இருக்கிறது. அவர்கள் தங்களுடைய பெரும்பாலான நேரங்களில் மெய் மறந்த நிலையில் இருப்பதாகவும் அவர்கள் பேசும்போது வெறுமனே தங்களுடைய தர்ம சாஸ்திரத்தை பற்றி பேசுவதாகவும் தெரிகிறது. அந்த மாதிரியான ஞானிகள் பூக்கள் மாதிரியானவர்கள். முழுமையான சிறு பூக்கள் தங்களை சுற்றி சிறு வட்டத்திற்கு நறுமணத்தை பரப்புபவை. வேறு சிலரோ காட்டை போன்றவர்கள். செழுமையான விதவிதமான அடர்த்தியான ஆச்சரியங்கள் நிறைந்த தாங்களே ஒரு உலகமானவர்கள். இந்த வித்தியாசத்திற்கு ஒரு காரணம் இருக்க வேண்டும். மகாராஜ், நீதான் இவ்வாறு சொல்கிறாய். உன்னை பொறுத்தவரையில் ஒருவர் அவருடைய யோகத்தில் சிக்கிக் கொள்வதாகவும் மற்றவர் போகத்தில் செழிப்பதாகவும் சொல்கிறாய். கேட்பவர், அப்படி இல்லையா? யோகி வாழ்க்கையை பார்த்து பயப்பட்டு அமைதியை தேடுகிறார். போகியோ சாகசமிக்கவராகவும் ஊக்கம் நிறைந்தவராகவும் முன்னோக்கி செல்பவராகவும் இருக்கிறார். யோகி ஒரு குறிக்கோளில் கட்டுண்டு இருக்கிறார். போகியோ எப்போதும் ஆய்வு செய்ய தயாராக இருக்கிறார்.
மகாராஜ், இது அதிகமாக வேண்டுபவர் அல்லது சிறிதளவில் திருப்தி அடைபவரின் கேள்வி. யோகி பேராவல் உடையவர், ஆனால் போகியோ வெறுமனே சாகசமிக்கவர். நீ குறிப்பிடும் போகி வளமானவராகவும் சுவாரஸ்யமிக்கவராகவும் தெரிவார். ஆனால் உண்மையில் அப்படி இல்லை. யோகி கத்தியின் முனையை போல கூர்மையானவர். ஆழமாகவும் சுலபமாகவும் வெட்ட, மெய்யற்றதின் பல அடுக்குகளை தவறில்லாமல் துளைத்து செல்ல அவர் அவ்வாறு இருக்க வேண்டும். போகி பல வழிபாட்டு தலங்களில் வணங்குகிறார். யோகியோ தன்னுடைய உண்மையான சுயத்திற்கு மட்டுமே சேவை செய்பவர். யோகியையும் போகியையும் எதிரெதிராக பார்ப்பதில் எந்தவித பயனும் இல்லை. வெளியே செல்லும் வழி பரவிருத்தி, கண்டிப்பாக திரும்பும் வழிக்கு நிவிருத்திக்கு முன்னால் உள்ளது. தீர்ப்பு சொல்ல அமர்ந்து மதிப்பெண் இடுவது கேலிக்குரியது. ஒவ்வொன்றும் முடிவான பூரணத்துவத்திற்கு பங்களிக்கின்றன. மெய் அறிவு, பேரின்பம், சத் சித் ஆனந்தம் என மெய்மைக்கு மூன்று தன்மைகள் இருப்பதாக சிலர் சொல்வார்கள். மெய்யை தேடுபவர் யோகி ஆகிறார். ஞானத்தை தேடுபவர் ஞானி ஆகிறார். மகிழ்ச்சியை தேடுபவர் செயல்படும் மனிதராகிறார். ஏனெனில் செயலில்லாமல் மகிழ்ச்சி என்பது இருக்காது. கேட்பவர், இருமையற்ற தன்மையின் அத்வைதத்தின் பேரின்பத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம். மகாராஜ், அந்த பேரின்பம் ஒரு மாபெரும் அமைதி தன்மையின் இயல்பை அதிகமாக உடையது. சுகமும் துக்கமும் சரியான மற்றும் தவறான செயல்களின் விளைவுகளே. கேட்பவர், எது வித்தியாசப்படுத்துகிறது? மகாராஜ், வித்தியாசம் கொடுப்பதிலும் எடுப்பதிலும் இருக்கிறது. அணுகுமுறை எதுவாக இருந்தாலும் முடிவில் எல்லாமும் ஒன்றாகின்றன. கேட்பவர், குறிக்கோளில் வித்தியாசம் இல்லாமல் இருந்தால் ஏன் பல்வேறு அணுகுமுறைகளில் வேறுபாடு ஏற்படுத்த வேண்டும்? மகாராஜ், ஒவ்வொருவரையும் அவருடைய இயல்புப்படி நடக்கவிடு. எப்படி இருந்தாலும் முடிவான குறிக்கோள் அடையப்படும். உன்னுடைய வேறுபாடுகளும் பாகுபாடுகளும் மிகவும் சரியானவையே. ஆனால் அவை என்னை பொறுத்தவரை இல்லை. எப்படி கனவை பற்றிய விளக்கம் எவ்வளவுதான் விலாவாரியாகவும் துல்லியமாகவும் இருந்தாலும் அவற்றிற்கு எந்த விதமான அடிப்படையும் இல்லையோ, அப்படி உன்னுடைய படிவம் உன் யூகத்திற்குத்தான் பொருந்தும். நீ ஒரு கருத்தில் தொடங்குகிறாய், அதே கருத்தின் வேறு வடிவத்தில் முடிக்கிறாய். கேட்பவர், நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்? மகாராஜ், எல்லாமும் எனக்கு ஒன்றுதான், ஒரே விதமான விழிப்புணர்வுதான். சித்து இருத்தலாகவும் சத்து ஆனந்தமாகவும் தோன்றுகிறது. இயக்கத்தில் இருக்கும் விழிப்புணர்வு நிலைதான் ஆனந்தம். இயக்கமில்லாத விழிப்புணர்வு நிலைதான் இருத்தல். கேட்பவர், நீங்கள் இயங்குபவைக்கும் இயங்காதவைக்கும் ஒரு வித்தியாசத்தை சொல்கிறீர்கள். மகாராஜ், வேறுபாடில்லாமை மௌனத்தில் வெளிப்படும். வார்த்தைகள் வித்தியாசத்தை உருவாக்குகின்றன. குணமற்றதற்கு நிர்குணாவிற்கு பெயரில்லை. எல்லா பெயர்களும் குணமுள்ளவைகளே.
சகுனாவையே குறிக்கின்றன. வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்டவைகளை வார்த்தைகளால் விவரிக்க போராடுவது பயனற்றது. சித்தானந்தம் என்பது உள்ளார்ந்த மாறாத இருத்தல் புருஷா. விழிப்புணர்வு என்பது வெளிப்புறமான மாறக்கூடிய பொருள் பிரகிருதி. முழு நிறைவில்லாத புருஷா என்பது பிரகிருதி. பூரணமான பிரகிருதி என்பது புருஷா. முடிவிலும் ஆரம்பத்திலும் எல்லாமும் ஒன்றே. எல்லா வேறுபாடுகளும் மனதில் சித்தத்தில் உள்ளவையே. பிரக்ஞையில் சித்தில் ஒன்றும் இல்லை. இயக்கமும் ஓய்வும் மனதின் நிலைகளே. அவை அவற்றின் எதிர்நிலைகள் இல்லாமல் இருக்க முடியாது. எதுவுமே தானாக இயங்குவதில்லை, தானாக ஓய்வதில்லை. பூரணமான இருப்பை மனதால் உருவாக்கப்பட்ட குணாதிசயங்களால் விவரிப்பது மாபெரும் தவறு. எதுவுமே தானாக இருப்பில் இருப்பதில்லை. கேட்பவர், நீங்கள் ஓய்வை உச்ச உயர் நிலையுடன் ஒத்ததாக அடையாளப்படுத்துவது போல தெரிகிறது. மகாராஜ், மனதின் ஒரு நிலையாக ஓய்வு உள்ளது மற்றும் ஆத்மாவின் நிலையாகவும் ஓய்வு உள்ளது. முந்தையது வந்து போகக்கூடியது. ஆனால் உண்மையான ஓய்வு என்பது செயல்பாட்டின் மையம். துரதிருஷ்டவசமாக மொழி மனதின் ஒரு கருவி. அது எதிர்மறையாகத்தான் வேலை செய்யும். கேட்பவர், ஒரு சாட்சியாக நீங்கள் இயங்குகிறீர்களா அல்லது ஓய்வெடுக்கிறீர்களா? மகாராஜ், சாட்சியாக காணுதல் என்பது ஒரு அனுபவம். ஓய்வு என்பது அனுபவத்திலிருந்து விடுதலை. கேட்பவர், அலைகளின் ஆர்ப்பரிப்பும் ஆழத்தின் அமைதியும் ஒன்றாக கடலில் இருப்பது போல அவை சேர்ந்து இருக்க முடியாதா? மகாராஜ், ஞானத்திற்கு அப்பால் அனுபவம் என்று ஒன்று இல்லை. அனுபவம் என்பது இருமை நிலை. மெய்யை நீ ஒரு அனுபவமாக பேச முடியாது. இதை புரிந்து கொண்டால் இருத்தலையும் உருவாக்கத்தையும் வேறு வேறாகவும் எதிர் எதிரானவையாகவும் பார்க்க மாட்டாய். உள்ளபடியே அவை ஏக ரூபமானவை மற்றும் பிரிக்க முடியாதவை. ஒரே மரத்தின் வேரும் கிளைகளும் போல அவை இரண்டும் நான் என்னும் உணர்வு விழிக்கும் போது எழும்பும் விழிப்புணர்வின் வெளிச்சத்தில் தான் இருக்க முடியும். இதுதான் அடிப்படை நிஜம். இதை தவறவிட்டால் நீ எல்லாவற்றையும் தவறவிட்டு விடுவாய். கேட்பவர், இருத்தல் என்னும் உணர்வு அனுபவத்தின் உருவாக்கமா? தத்சத், அது மெய். இந்த இரண்டு சம்ஸ்கிருத வார்த்தைகளும் உச்ச உயர்வான மெய்மையாகிய பிரம்மத்தை குறிப்பவை என்னும் மகா வாக்கியம் வெறும் கற்பனையான குறியீடு தானா? மகாராஜ், பேசப்படுவது எல்லாம் வெறும் பேச்சு மட்டுமே. எண்ணப்படுவது எல்லாம் எண்ணம் மட்டுமே. உண்மையான அர்த்தம் அனுபவிக்க கூடியதாக இருந்தாலும் விளக்கப்பட முடியாதது. மகா வாக்கியம் மெய்யானது. ஆனால் உன் கருத்துக்கள் மெய்யற்றவை. ஏனெனில் எல்லா கற்பனைகளும் கருத்துக்களும் மெய்யற்றவை. கேட்பவர், நான் ப்ரம்மம் என்னும் திட நம்பிக்கையும் மெய்யற்றது தானா?
மகராஜ், ஆமாம், திட நம்பிக்கை மனதின் ஒரு நிலை. பிரம்மத்தில் நான் என்பதும் இருக்கிறேன் என்பதும் இல்லை. எப்படி சூரியன் உதிக்கும் போது நட்சத்திரங்கள் மறைந்து விடுகின்றனவோ அப்படி நான் இருக்கிறேன் என்னும் உணர்வு எழும்போது பிரம்மம் மறைந்து விடுகிறது. ஆனால் சூரியனுடன் எப்படி ஒளி வருகிறதோ அப்படி சுயம் என்னும் உணர்வுடன் சித்தானந்தம் அடைய பெறுகிறது. ஆனந்தத்தின் காரணத்தை நான் அல்லாததுடன் அடையாளம் காண்பதால் பந்தம் தொடங்குகிறது. கேட்பவர், உங்களுடைய தினசரி வாழ்க்கையில் உங்களுடைய உண்மையான நிலையை பற்றிய விழிப்புணர்வு எப்போதும் உள்ளதா? மகராஜ், விழிப்புணர்வுடனோ அல்லது விழிப்புணர்வு இல்லாமலோ அல்ல. எனக்கு திட நம்பிக்கைகள் தேவையில்லை. நான் தைரியத்துடன் வாழ்கிறேன். தைரியம் என் வாழ்வின் சாரம். அது உயிரின் மேல் கொண்டுள்ள அன்பு. நான் ஞாபகங்களும் எதிர்பார்ப்புகளும் அற்றவன். நான் என்னவாக உள்ளேன் என்றும் நான் என்னவாக இல்லை என்றும் பொருட்படுத்தாதவன். சுய விளக்கங்களுக்கு நான் பழக்க அடிமை கிடையாது. சோஹம், நான் அது. அகம் பிரம்மாஸ்மி, நான் உச்ச உயர்வு என்பவை எனக்கு பயனற்றவை. ஒன்றுமில்லாததாக இருக்கவும் உலகத்தை அது உள்ளவாறே ஒன்றுமில்லாததாக பார்க்கவும் எனக்கு தைரியம் உள்ளது. இரு மிகவும் எளிமையானது. முயற்சித்து பார். கேட்பவர், ஆனால் எது உங்களுக்கு தைரியத்தை கொடுக்கிறது? மகாராஜ், உன் கருத்துக்கள் மிகவும் தவறானவை. தைரியத்தை யாராவது கொடுக்க வேண்டுமா? மன உளைச்சலை இயல்பான நிலையாகவும் தைரியம் இயல்பற்றதாகவும் கேள்வி குறிக்கிறது. அது முற்றிலும் வேறு மாதிரி. மன உளைச்சலும் நம்பிக்கையும் கற்பனையில் பிறந்தவை. நான் அவற்றிலிருந்து விடுபட்டவன். நான் எளிமையானவன். சார்ந்து இருக்க எனக்கு எதுவும் தேவையில்லை. கேட்பவர், உங்களை நீங்கள் அறியாவிட்டால் உங்களுடைய இருப்பால் உங்களுக்கு என்ன பயன்? நீங்கள் என்னவாக இருக்கிறீர்களோ அதனால் சந்தோஷமாக இருப்பதற்கு நீங்கள் என்னவென்று உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். மகாராஜ், இருத்தல் அறிதலாக ஒளிர்கிறது, அறிதல் அன்பால் அரவணைக்கப்படுகிறது. இவையெல்லாம் ஒன்றே. பிரிவினைகளை கற்பனை செய்து கொண்டு உன்னை கேள்விகளால் தொல்லைப்படுத்திக் கொள்கிறாய். நியதிகளால் உன்னை மிகவும் வருத்தி கொள்ளாதே. தூய இருத்தல் விவரிக்க முடியாதது. கேட்பவர், ஒன்று அறியக்கூடியதாகவும் அனுபவித்து ஆனந்தமடையக்கூடியதாகவும் இல்லை என்றால் அதனால் எனக்கு எந்த பயனும் இல்லை. எல்லாவற்றிற்கும் முன்பாக அது என் அனுபவத்தின் ஒரு பகுதியாக வேண்டும். மகாராஜ், நீ மெய்யை அனுபவம் என்னும் நிலைக்கு தாழ்வாக கொண்டு வருகிறாய். அனுபவத்திற்கு அதுவே ஆதாரமாக இருக்கும்போது மெய் எப்படி அனுபவத்தை சார்ந்து இருக்கும்? அனுபவம் இருக்கிறது என்னும் உண்மையிலேயே மெய் இருக்கிறது. அனுபவத்தின் தன்மையில் அல்ல. அனுபவம் என்பது மனதின் ஒரு நிலையே. ஆனால் இருத்தல் என்பது கண்டிப்பாக மனதின் ஒரு நிலை அல்ல.
கேட்பவர், மறுபடியும் நான் குழம்பி போகிறேன். இருத்தல் என்பது அறிதல் என்பதிலிருந்து வேறுபட்டதா? மகராஜ், வேறுபாடு என்பது ஒரு தோற்றம். எவ்வாறு கனவு என்பது காண்பவரிலிருந்து தனித்து இல்லையோ, அவ்வாறு அறிதல் என்பது இருத்தல் என்பதிலிருந்து வேறுபட்டது அல்ல. கனவுதான் கனவு காண்பவர், அறிவுதான் அறிவை கொண்டுள்ளவர். வேறுபாடு வெறும் வார்த்தையில் மட்டுமே உள்ளது. கேட்பவர், இப்போது சத்தும் சித்தும் ஒன்றென தெரிகிறது. ஆனால் ஆனந்தத்தை பற்றி என்ன சொல்வது? இருத்தலும் விழிப்புணர்வும் எப்போதும் ஒன்றாகவே இருக்கின்றன. ஆனால் ஆனந்தம் எப்போதாவது மின்னுகிறது. மகாராஜ், ஸ்திரமான இருத்தல் தான் ஆனந்தம். ஸ்திரமற்ற நிலைதான் உலகமாக தோன்றுகிறது. அத்வைதத்தில் இருமையற்ற நிலையில் ஆனந்தம் உள்ளது. துவைதத்தில் இருமையில் அனுபவம் உள்ளது. எது வந்து போகிறதோ அது சுகம் மற்றும் துக்கம் என்னும் இருமைகளை கொண்டுள்ள அனுபவம். பேரானந்தம் அறியப்படுவது அல்ல. ஒருவர் எப்போதும் பேரானந்தத்தில் தான் இருக்கிறார். பேரானந்தம் உடையவராக அல்ல. பேரானந்தம் ஒரு குணம் அல்ல. கேட்பவர், நான் கேட்க வேண்டிய மற்றொரு கேள்வி உள்ளது. சில யோகிகள் அவர்களுடைய குறிக்கோளை அடைகிறார்கள். ஆனால் அதனால் மற்றவர்களுக்கு எந்த பயனும் இல்லை. அவர்களுக்கு மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள தெரியாது அல்லது முடியாது. யாரால் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள முடியுமோ அவர்கள் மற்றவர்களுக்கு தீட்சை கொடுக்கிறார்கள். வேறுபாடு எங்கு உள்ளது? மகாராஜ், வேறுபாடு எதுவும் இல்லை. உன் அணுகுமுறை தவறானது. உதவ வேறு யாரும் கிடையாது. ஒரு பணக்காரன் தன் செல்வம் முழுவதையும் தன் குடும்பத்திற்கு கொடுத்து விட்டால் அவனிடம் பிச்சைக்காரனுக்கு கொடுக்க ஒரு காசு கூட இருக்காது. அதுபோல ஞானி தன் எல்லா சக்திகளையும் உடைமைகளையும் துறந்து விடுவார். அவரை பற்றி எதுவுமே சொல்ல முடியாது. கண்டிப்பாக எதுவும் சொல்ல முடியாது. அவரால் யாருக்கும் யாருக்கும் உதவ முடியாது. ஏனெனில் அவர் ஒவ்வொருவருமாக உள்ளார். அவர் ஏழை மற்றும் ஏழையின் ஏழ்மை, திருடன் மற்றும் அவனுடைய திருட்டுத்தனம். அவர் தனித்து வேறுபட்டு இல்லாதிருக்கும் போது அவரால் எப்படி உதவ முடியும்? உலகத்திலிருந்து வேறுபட்டு இருப்பதாக யார் நினைக்கிறார்களோ அவர்கள் உலகத்திற்கு உதவட்டும். கேட்பவர், ஆனாலும் துவைதம், இருமை, துன்பம், உதவிக்கான தேவை ஆகியன இருக்கின்றன. அதை கனவு என்று ஒதுக்கி தள்ளுவது எந்தவித பயனையும் தராது. மகாராஜ், கனவிலிருந்து விழிப்பதுதான் உதவக்கூடியது. கேட்பவர், ஒரு எழுப்பக்கூடியவர் தேவை. மகாராஜ், அவரும் கனவில்தான் இருக்கிறார். விழிப்பூட்டுபவர் முடிவின் ஆரம்பத்தை குறிப்பிட்டு காட்டுகிறார். சாசுவதமான கனவுகள் எதுவும் இல்லை. கேட்பவர், அது ஆரம்பம் இல்லாது இருக்கும்போது கூடவா? மகாராஜ், ஒவ்வொன்றும் உன்னுடனே ஆரம்பிக்கிறது. வேறு என்ன ஆரம்பமில்லாதது? கேட்பவர், நான் பிறந்தபோது ஆரம்பமானேன். மகாராஜ், அவ்வாறுதான் உனக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அது அப்படியா? நீ ஆரம்பமானதை பார்த்தாயா?
கேட்பவர், நான் தற்பொழுது இக்கணத்தில் தான் ஆரம்பித்தேன், மற்ற எல்லாம் ஞாபகங்களே. மகாராஜ், மிகச்சரி. ஆரம்பமில்லாதது எப்போதும் ஆரம்பிக்கும். அதே மாதிரி நான் சாஸ்வதமாக கொடுத்து கொண்டே இருக்கிறேன். ஏனெனில் என்னிடம் எதுவும் கிடையாது. ஒன்றுமில்லாததாக இருப்பது, ஒன்றும் இல்லாமல் இருப்பது, ஒன்றையும் தனக்காக வைத்திருக்காமல் இருப்பது மிகப்பெரிய கொடை, மிக உயர்ந்த வள்ளல் தன்மை. கேட்பவர், அங்கு தன்மேல் அக்கறை இருக்காதா? மகாராஜ், நான் சுய அக்கறை உடையவன்தான். ஆனால் சுயமே எல்லாமும். நடைமுறையில் அது நன்மதிப்பாக தோல்வியுறாத பிரபஞ்ச அளவினதாக வடிவம் எடுக்கிறது. அதை நீ எல்லாவற்றிலும் ஊடுருவும் எல்லாவற்றையும் மீட்கின்ற அன்பு என சொல்லலாம். அப்படிப்பட்ட அன்பு செயல்படும் உணர்வில்லாமல் மிக உயர்ந்த நிலையில் இயங்கும். தொடரும். ஓம்.